ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லைவாழ் நடராஜனுடைய திருவடியை வணங்கி ரிஷபராசி. அப்ப ரிஷபராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டில் ஆண்டவன் கொடுக்க போகும் நல்ல இந்த நான்கு காரியங்கள் பார்த்தீங்களாங்க. ரிஷபராசிக்காரங்களுக்கு கூட அவங்களுக்கு கூட கஷ்டப்பட்டது கூட தோணாது. ஆனால் நல்ல காரியம் நடக்குன்னு சொல்லணுன்னே எல்லாரும் கேட்க ஆரம்பிச்சிடுறீங்க. ஆனால் ரிஷபராசிக்கு கேட்கவே வேண்டாம். ரிஷபராசிக்கு கேட்கவே வேண்டாம். முதல்ல குடும்பம், உங்களுடைய புத்திர பாக்கியம், உங்களுடைய பொருளாதாரம். என ரெண்டாம் இடம் தனகாரகன், தனம் தானியகாரகன், வண்டி வாகனத்துக்குரியவன், பேச்சுக்குரியவன், அழகுக்குரியவன், ஆற்றலுக்குரியவன். அப்ப இந்த வருடத்துல ராஜகிரகங்கள் குரு பயிற்சியும் சரி, ராகு கேது பயிற்சியும் சரி, சனி பயிற்சியும் சரி, ரிஷபராசி நம்பர் ஒன்னுல இருக்கின்றது. நம்பர் ஒன்னுல இருக்கின்றதுங்க. அப்போ உங்களுக்கு என்ன கவலை? எந்த விதமான பிரச்சனையும் வராது. நிச்சயமாக நான்கு காரியம் இல்லை, நாற்பது காரியமும் நன்றாகவே நடக்கும். எதை பொறுத்து? உங்களுடைய தசா பொறுத்து, உங்களுடைய ஜனன ஜாதகம், உங்களுடைய ஜனன ஜாதகத்தை பொறுத்து அது நடக்கும். இதை நீங்க மறந்துடக்கூடாது. தயவு செய்து இதை மட்டும் கவனமாக வைத்துக் கொண்டால் ரிஷபராசிக்கு ரொம்ப வேண்டாம். மூன்று ராஜகிரகமும் உங்களுக்கு பக்கபலமா இருக்குது. மூன்று ராஜகிரகமும் பக்கபலமா இருக்குது. உங்களுடைய ஜனன ஜாதகத்தை மட்டும் எடுத்துக்கங்க. எடுத்துக்கொண்டால் நிச்சயம் ஒரு மகத்தான வெற்றி பாதையை தேடி கொடுக்கும் என்பதில் மாற்று கருத்து அல்ல ரிஷபராசி நேயர்களுக்கு. அடுத்து ரிஷபராசி நேயர்களுக்கு ஆண்டவனால் தடுக்க போகக்கூடியது, ஆண்டவனால் தடுக்க போகும் இந்த நாலு காரியங்களை யாராலையும் கொடுக்க முடியாது. எந்த விதமாக கொடுக்க முடியாது. ரெண்டு நிமிஷம் முடிஞ்சு. எந்த விதமாக கொடுக்க முடியாது. உங்களுடைய ஜாதகம் ரிஷபராசி இருக்கிறீங்க, அப்போ ரிஷபராசி இருக்கிறீங்க, ரிஷபராசியில தான் உங்கள் குரு இருக்காரு. இப்போ ராசிநாதன் ராசிநாதன் ஒம்பது ஒம்பது போயிட்டாரு. ஒம்பது பத்துக்கு கர்மாதிபதியாக இருக்காரு. உங்கள் ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தொழில் ஸ்தானத்தில் இருக்காரு. அப்போ உங்களுக்குரிய தொழில் நலிவடைந்து போச்சு. பெண்களுக்கு சம்பந்த பெண்கள் சம்பந்தப்பட்டு சரியில்லாமல் போச்சு. வண்டி வாகனம் டெப்ரிசியேஷன் ஆகி போச்சு. ஃபைனான்ஸில் போச்சு. அப்போ இப்படிலாம் ஏன்னா குரு இருக்கிறார். குரு இருந்த புண்ணிய குரு இருக்கிற வீட்டுக்கு ஒன்றும் இல்லையே, குரு பார்த்த வீடு தானே. அப்படி இருக்கும்போது ரிஷபராசி நேயர்களுக்கு உங்களுடைய பாவக தன்மையும் உங்களுடைய ஜனன ஜாதகத்தையும் கவனமாக வைத்துக்கொண்டு இந்த நாலு காரியங்களுக்காக நீங்கள் என்ன செய்ய வேண்டியது? நிச்சயமாக அம்பாள் வழிபாடு. இதே ரங்கநாதர் இருக்காரு, இதே மார்கழி மாதம், இதே ஜனவரி பத்தாம் தேதி பத்தாம் தேதி வருது பாருங்க, வைகுண்ட ஏகாதசி. உலகத்திலேயே பெருமாள் கோயிலில் வில்வம் விருட்சம், உலகத்திலேயே சிவன் கோயிலில் துளசி விருட்சம், இப்படியெல்லாம் ஒன்றோடு ஒன்று அரியகரன் ஒன்று என்பதற்கு இணங்க தான் இன்னைக்கு கடந்த கடந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆண்டில் முப்பதாம் நாள் பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் ஜெயந்தியை பாருங்கள். ஹரியும் கரனும் வைணவமும் சைவமும் குருநானக்கும் சரி புத்த மதம் எல்லாருமே கும்பிடுறோம். ஆஞ்சநேயர் அப்பாற்பட்டவர், ஜாதி மதத்துக்கு அப்பாற்பட்டவர். அப்படிப்பட்ட தெய்வங்கள் கும்பிடும்போது இந்த நாலு காரியத்தை கொடுக்க முடியாத காரியத்தை நிச்சயமாக உங்களுடைய நீங்கள் வணங்கக்கூடிய, நீங்கள் அன்றாடம் ஜெபிக்கக்கூடிய, நீங்கள் தரிசனம் பண்ணக்கூடிய, நீங்கள் பக்தியோடு கூட்டு பிரார்த்தனை செய்யக்கூடிய, நீங்கள் பாராயணம் பண்ணக்கூடிய பதிகங்கள் உங்களை காப்பாற்றும். இறைவன் காப்பாற்ற மாட்டான். அவன் நாமத்தை சொல்லுங்க நான் காப்பாற்றணும்னு சொல்கிறேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி அதனுடைய நாமங்கள் உங்களை காப்பாற்றும். அப்போ ரிஷபராசிக்கு இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டோட்டலாக பார்த்தீங்கன்னா மிக அற்புதமான ஆண்டு.